அவங்கவுங்க மனநிலையை பொறுத்த விஷயம் அந்த விஷயம். யாரையும் ஃபோர்ஸ் பண்ணி இருக்குது அப்படின்னு நம்ப வைக்கிறது மிக மிக தப்பான விஷயம். Your place Salem. ஒருத்தரை கட்டாயப்படுத்தி ஃபோர்ஸ் பண்ணி நம்ப வச்சு என்ன பண்ண போகிறோம்? ஹாய் வணக்கம். Hi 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 hi. பாய்மா, பாய் பாய். Okay Anna, thank you, thank you so much, thank you. Shobha on the hi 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 hi. மாமா மாமாங்கம் அம்மா. Okay okay, super super. மாமாங்கம்மா super. ஒரு ஆத்மாவிடம் பேசும்போது மற்ற ஆத்மாக்கள் எப்படிங்க குறுக்கிட முடிகிறது? கண்டிப்பாக முடியும். Good night, good night, good night. Happy Vinayagar Chaturthi, happy Vinayagar Chaturthi எல்லாருக்குமே. எல்லா வல்ல விநாயகர் துணை இருப்பார். அண்ணா உங்களுக்கு கொட்டாவி வருது, அப்போ உங்களுக்கு கண்ணு பட்டிருக்கு போகலான்னா சுற்றி போடுங்கண்ணா. கண்ணு படுறதுக்கு நான் பெரிய இது. நீங்கள் எந்த ஊர்? சேலம். உங்கள் வீடியோ பார்த்தால் அனைவருமே புரிஞ்சுக்க முடியும். நன்றி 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 நன்றி. ஆத்மாக்களுக்கு தனி லாங்குவேஜ் என்று உள்ளதா? இல்லை இல்லை, அவங்க வாழும் நாட்களில் பேசக்கூடிய லாங்குவேஜ் தான். அண்ணா எங்கள் அப்பா இருந்து 15 இயர்ஸ் ஆகுது, ஒரு நாள் கூட கனவுல வராமல். ஓகே ஓகே, அவங்க சாந்தி அடைஞ்சிருப்பாங்க. மருத பேசுங்கள். ஓகே ஓகே, கண்டிப்பாக பேசுவோம். கட்டபொம்மன் மருத சுவாமி கண்டிப்பாக பேசுவோம். ஓகே அண்ணா, ஓகே ஓகே. எங்கள் அண்ணன் எப்போதும் எனக்கு தங்கம் தான். அப்போ கண்டிப்பாக புரியும், எல்லாருக்கும் புரியாதுல, அதை டிரான்ஸ்லேஷன் பண்ணால் கண்டிப்பாக புரியும். ஓகேண்ணா, ஓகே ஓகே ஓகே.
ஓக். நாளைக்கு எத்தனை மணிக்கு லைவ் வருவீங்க? எனக்கே தெரில. கண்டிப்பாக வந்து வர்றதுக்கு முன்னாடி நான் போஸ்ட் பண்ணுறேன் கம்யூனிட்டி டேப்பில். அவர்கள் என்ன காதில் ஏதோ பேசுகிறார்கள், எனக்கு புரியவில்லை, என்ன செய்வது? நீங்கள் வேண்டிக்கங்க, உங்கள் குலதெய்வத்தை வேண்டிக்கங்க. அவங்க யார் பேசுகிறாங்களோ அவங்கள வேண்டிக்கங்க. கண்டிப்பாக 11 நாளுக்குள்ளே புரியும். சகோதரர், என் அம்மா அப்பாவிடம் பேச முடியுமா ப்ளீஸ்? ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக அந்த பிரார்த்தம் இருந்தால் கண்டிப்பாக நடக்கும். இறந்தவர்கள் கனவில் வர்றாங்க, ஆனால் பேச மாட்டாங்க. அவங்களுடைய கட்டுப்பாடுகள், விதிமுறைகள் சில இருக்கும். அவங்களுக்கு வந்து உத்தரவு பேசக்கூடாதுன்னு கூட இருக்கலாம். அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கலாம். என்ன அம்மாவுடன் பேசலாமா? ஓகே, கண்டிப்பாக.